மாற்றுத்திறனாளிகளை கேலி செய்யும் வகையிலான பதிவுகளை யூடியூப் நிகழ்ச்சி ஒன்றில் வெளியிட்ட பாலிவுட் நகைச்சுவை நடிகர் சமய் ரெய்னா உள்ளிட்ட 5 பேர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சமய் ரெய்னா உள்ளிட்ட 5 பேரும் முதுகெலும்பு தசை சிதைவால் பாதிக்கப்பட்டோருக்கு நிதி திரட்டும் வகையில் மாதம் 2 நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், சாதனை புரிந்த மாற்றுத்திறனாளிகளின் கதைகளை அவர்கள் பதிவிட வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். சமூக ஊடகங்கள் உட்பட இணையதளங்களில் அவதூறான அல்லது சட்டவிரோத பதிவுகள் மேற்கொள்ளப்படுவதை தடுத்து ஒழுங்குபடுத்த நடுநிலையான, சுதந்திரமான, தன்னாட்சியான அமைப்பு தேவைப்படுவதாக தெரிவித்த நீதிபதிகள், மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் வகையிலான கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தனி சட்டத்தை ஒன்றிய அரசு ஏன் இயற்றக்கூடாது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். மாற்றுத்திறனாளிகளை கேலி செய்யும் வகையிலான பதிவுகளை யூடியூப் நிகழ்ச்சி ஒன்றில் வெளியிட்ட பாலிவுட் நகைச்சுவை நடிகர் சமய் ரெய்னா உள்ளிட்ட 5 பேர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சமய் ரெய்னா உள்ளிட்ட 5 பேரும் முதுகெலும்பு தசை சிதைவால் பாதிக்கப்பட்டோருக்கு நிதி திரட்டும் வகையில் மாதம் 2 நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், சாதனை புரிந்த மாற்றுத்திறனாளிகளின் கதைகளை அவர்கள் பதிவிட வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். சமூக ஊடகங்கள் உட்பட இணையதளங்களில் அவதூறான அல்லது சட்டவிரோத பதிவுகள் மேற்கொள்ளப்படுவதை தடுத்து ஒழுங்குபடுத்த நடுநிலையான, சுதந்திரமான, தன்னாட்சியான அமைப்பு தேவைப்படுவதாக தெரிவித்த நீதிபதிகள், மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் வகையிலான கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தனி சட்டத்தை ஒன்றிய அரசு ஏன் இயற்றக்கூடாது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.